இங்கே தமிழ்நாடுன்ற பேர் வந்தது காரணம் அண்ணா. அதுக்கு மூல காரணம் அண்ணா இல்லை, வடக்கத்துக்காரன். திராவிடனா என்னையா, யாரை ஏமாத்துறீங்க? எல்லாரையும் ஏமாத்துறீங்க. கூட்டணி வைக்கிறதெல்லாம் இந்த கக்கூஸ் கலவர் ஒருத்தர் இருக்கிறான் பாருங்க, திருமாவளவன், அவன் பேரு திம்ம வாழுன்னு. தம்பிலாம் karunanidhi வீட்டிலேயே ராஜாத்தி அம்மா கூடவே இருந்து பேட்டி எடுத்து போட்டவன். திமுக காரனுக்கு சிம்ம சொற்பனம் யாருன்னு சொன்னா இன்னைக்கு தான் ஷியாம் பைத்தியக்காரன் மாதிரி பேசினுக்கிறான், முட்டா பையன். அவன்லாம் ஜேர்னலிஸ்ட் வந்து அமெரிக்காவில் போய் படிச்சுட்டு நல்ல மனுஷன். உத வாங்கினதனுடைய விளைவு இன்னைக்கு ஒரு பக்கமாக பேசினுக்கிறான்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சிறப்பு விருந்தினரை ஒருத்தங்களை ஒரு ஐயாவை வந்து சந்திக்கிறோம். ஐயா பேர் வந்து டாக்டர் M.A Hussain. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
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 என்னை வந்துட்டு இந்த பிஜேபி எனக்கு பிடிக்காது, மோடி மட்டும்தான் பிடிக்கும்.
ம் ஆ அண்ணாமலை பிடிக்குமா?
புரியுதுங்களா? அண்ணாமலையை பிடிக்கும். நம்ம ஊரில் அண்ணாமலை பிடிக்கும். நேற்று போட்டினார் தம்பி அப்படி. நான் அப்பவுமே வாழ்த்து எழுதினேன். அவரை தலைவர் ஆக்குனதுமே எனது இளவல் அண்ணாமலைன்னு தான் எழுதினேன். அதுக்கு போச்சா போகலையோ தெரியாது, ஆனால் அவரை வாழ்த்து எழுதினேன்.
சரி, அண்ணாமலை முதலமைச்சர் ஆயிடுவாரா?
ஆயிடுவார், ஆயிடுவார், கண்டிப்பாக ஆயிடுவார்.
தமிழகத்தை நமக்கெல்லாம் முதலமைச்சர் ஆயிடுவார். இப்போ அவர் ஆனா தமிழகத்துல பெரிய மாற்றம் வரும்.
இது வந்துட்டு நாம் வந்துட்டு எனக்கு வேண்டியவருன்றக்காக சொல்லலை. சரியான அரசியல் நடத்தினாங்கன்னா ஆயிடுவார். மோடி சரியாக சப்போர்ட் பண்ணாருன்னா அன்றைக்கே பாருங்கள், இந்த பீச்சில் வந்துட்டு எல்லாரும் தகராறு பண்ணாங்கல்ல ஜல்லிக்கட்டுக்கு. இங்கே இருக்கிற முட்டா பயலுங்க அவருக்கு ஆலோசனை கொடுத்து அவரை வந்துட்டு எஸ்ன்னு அன்றைக்கி விட்டுருந்தாருன்னா இவனுங்க ஜெயிக்கவே முடியாது எவனும். அந்தளவுக்கு ஒரு விசுவாசம் வந்திருக்கும். பண்ண விடமாட்டாங்க உள்ள பிஜேபிக்காரன், யாரையும் வாழ விட மாட்டான், தானே வந்து நிற்கணும்னு நினைக்கிறவன். நான் சொன்னேன், இவர் முதல்ல தலைவர் அந்த கவர்னராக கூட போனார் இலா கணேசன், அவர்கிட்ட சொன்னேன், அண்ணே நான் என்னை உங்கள் ஆஃபீஸ் போனது என்னை கூப்பிடுங்கண்ணே, சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை மட்டும் பிஜேபிங்க செயல்பட்டுச்சுன்னா இவங்களை இது பண்ணுறதுக்கு ஒருத்தனாலே முடியாது.
இல கணேசன்.
கோடி பணம் கொடுத்தாலும் அவங்க வந்து அவனுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அப்படிப்பட்ட வித்தை என்கிட்ட இருக்குதுன்னு நான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன். எனக்கு அரசியல் அவசியம் இல்லை, நீங்கள் பொறுப்பில் இருக்கிறதுனால நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். நாங்கள் நடைமுறைப்படுத்தி நான் வந்துட்டு இது தராசு மக்கள் மன்றம்னு வச்சு அதுக்கு ஒரு பொறுப்பில் இருந்து ஆலோசகராக இருந்து சொன்னவன். இன்றைக்கி தான் ஷியாம் பைத்தியக்காரன் மாதிரி பேசினுக்கிறான், முட்டா பையன். அவன்லாம் ஜேர்னலிஸ்ட் வந்து அமெரிக்காவில் போய் படிச்சுட்டு நல்ல மனுஷன். உத வாங்கினதனுடைய விளைவு இன்றைக்கி ஒரு பக்கமாக பேசினுக்கிறான். இல்லை, நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ வந்துட்டு சரியாக இதை நடத்திட்டு போனால் உனக்கு 5 வருஷம் உனக்கு டைம் தரேன், நீ தான் சீஃப் மினிஸ்டர்னு சொன்னேன். கேட்கல அந்த ஆள், கேட்கல.
இல கணேசன், இல கணேசன் இவரு ஷாம்.
ஆ ஷியாமு இந்த இலகணேசனுக்கு இவ்வளோ தூரம் சொன்னேன், என்கிட்ட எல்லாம் இருக்குதுன்னு நீங்கள், நாங்கள் அதிலிருந்து அந்த செயல்பாட்டை செஞ்சோம். மக்கள் மன்றத்திலேருந்து தமிழ்நாடு எங்களுக்கு திமுக காரனுக்கு சிம்ம சொற்பனம் யாருன்னு சொன்னால் தராசு மக்கள் மன்றம்.
அப்போ
ஆமாம், ஒரு அரிசி வெளியே போகாது இதை விட்டு, ரேஷன் கடையை விட்டு. எங்கள் பசங்களை 4 பேரை விட்டு வச்சுருப்போங்க. ஒவ்வொரு இடத்துல நேரில் போயிட்டு நாங்கள் எல்லாத்தையும் பேட்டி எடுப்போம்.
என் தம்பிலாம் karunanidhi வீட்டிலே ராஜாத்தி அம்மா கூடவே இருந்து பேட்டி எடுத்து போட்டவன். அவர் அந்த இவர் இருந்தார், அவர் பேர் என்ன, உள்துறை செயலாளர் சேஷன், TN Seshan. அவரெல்லாம் பச்சை பச்சையாக எழுந்துட்டு என் தம்பி தான் தராசில் எல்லாம் தெரிந்து ஏகாம்பரன் போடுவார். இவனை பிடிச்சி எல்லாம் உதைப்பாங்க, வாங்கின்னு வருவான். என்னை மட்டும் உதைக்க அவனும் வர மாட்டான், பார்த்தா ஓடிடுவான், சாவடிச்சிருவேன். எங்கிட்டலாம் அதெல்லாம் வச்சுக்க முடியாது. அந்த மாதிரிலாம் இருந்து வளர்ந்து இப்போ நான் அவர்கிட்ட சொன்னால் அவர் என்னை கூப்பிடவே இல்லைங்க. என்ன தான் சொல்கிறான் பித்துக்குழியை வந்து, அதுக்காகவாது என்ன ஒரு நேரம் கூப்பிட்டு என்ன உனக்கு என்ன செலவு, ஒரு டீ தானே செலவு. இவர் என்னை கூப்பிடவே இல்லைங்க இலகணேசன். யாருமே எனக்கு வந்துட்டு தமிழிசை கணவர் வந்துட்டு எனக்கு நண்பர். ஆனால் அரசியல் ரீதியாக எனக்கு அந்த அம்மாவை பிடிக்கல. உள்குத்து வேலையெல்லாம் அந்த அம்மா நிறையா பண்ணு, அவங்க வந்துட்டு இவரெல்லாம் வரவிடாத பண்ணுச்சு. இந்த செய்திகள் எனக்கு தெரியும். என்னால் அதெல்லாம் தாங்கிக்க முடியல. பிஜேபியை பிடிக்காதுன்னா கூட எனக்கு வேண்டியவங்களாம் அது உள்ளே இருக்காங்கல்ல, அதில் வேண்டியவங்க வேண்டாதுன்னு பார்த்தா அதுவே என்னுடைய குற்றம் தான், தப்பு தான். ஆனால் இன்றைக்கி வந்துட்டு அண்ணாமலையெல்லாம் நீங்கள் இந்த லிஸ்ட்டில் சேர்க்கக்கூடாது, அது வேறு மாதிரி, என் வழி தனி வழின்னு இவர். அந்த மாதிரி அவங்க சரியாக நடத்தணுன்னாக்கா அவங்க கேட்குற மாதிரி சரியாக கொடுத்தாங்கன்னா எல்லாமே நடக்கும். கொடுக்க மாட்டாங்க, வாழ விட மாட்டாங்க, வளரவும் விட மாட்டாங்க. இதெல்லாம் எனக்கு முழுசு என்னை பிடிச்சி இது பண்ண நான் சொல்லுவேன். நான் மட்டும் ஒட்டுமொத்த பிஜேபிக்கோ அல்லது எங்கள் அண்ணன் இவருக்கா அட்வைசராக இருந்தால் நான் சொல்லுவேன், அந்த மாதிரி தேர்தல் நடத்தும் போது இங்கே மத கலவரங்கள், ஜாதி கலவரங்கள் வராமல் இருக்கணும்னா ஒரே வழி தான் இருக்குது. இந்த இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஓட்டு போடக்கூடாது, எலெக்ஷன் நிற்கக்கூடாதுன்னு ஒன்று பாஸ் பண்ணு. உனக்கு செல்வாக்கு இருக்கும்போதே எவனும் அவன் தயவுக்கு போக மாட்டான். அவன் தயவுக்கு போகலன்னாக்கா பிரச்சனை எல்லாம் அடங்கிடும். இதெல்லாம் சிந்திச்சு பாருங்கன்னு சொல்லுவான். எவனும் சிந்திக்க மாட்டான், ஒத்துக்கவும் மாட்டான். இதெல்லாம் நடக்கிற காரியமா? அவங்களாம் கெட்டவங்களா? எல்லாரையும் ஒன்றா சேர்த்து அவங்கள பேச முடியாதுல்ல. நான் என்ன சொல்கிறேன், அப்படியே வச்சிருக்காத. கொஞ்ச நாள்ல நம்ம நிலைமைகள் சீரடைஞ்ச பிறகு அவங்களுக்கு எல்லா உரிமையும் கொடு. அதுக்கு முன்னாடி அவங்களுக்குள்ள செல்வாக்குப்படி சட்டப்படி அவங்க என்னென்ன உதவி செய்யணுமோ எல்லாம் செய். அவங்களாம் இந்த நாடு சுதந்திரம் பெறுவதற்கு எவ்வளோ பாடுபட்டிருக்காங்க. ஆயுதம் இல்லாமல் புத்தியை பயன்படுத்தி வெற்றி பெற்ற இஸ்லாமியர்கள்லாம் உண்டு. அதனால் அவங்கள வந்துட்டு மத ரீதியாக சண்டை போடாதீங்க, அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் கொடுங்க. இப்போ நடக்கிற அரசியலுக்கு ஆப் படிக்கணும்னாக்கா அவங்க ஓட்டு போட மட்டும் அனுமதி கொடுக்காதீங்க. அது அவங்களுக்கு தெரியாதுன்னா கூட சண்டை போடுவாங்க, கலவரம் நடக்கும், அனுபவி எவ்வளோ பட்டிருக்கிறோம், இதையும் அனுபவி, இப்படி தானே ஆலோசனை கொடுப்பாங்க. கொடுத்தா எப்படி இருக்குது? எவனா இதை ஒத்துக்குவானா? ஒத்துக்க மாட்டான். ரெண்டாவது என்ன தெரியுங்களா என்னுடைய ஆலோசனை, நீ தான் உனக்குன்னு ஒரு கொள்கை வச்சு நீ ரெஜிஸ்டர் பண்ணி தானே உன் கட்சியை உருவாக்கியிருக்கிற. எலெக்ஷன் வரும்போது மட்டும் நீ ஏன் கூட்டணி சேர்ற?
ஏன் கூட்டணி சேர்ற? உன் கொள்கை வேற, உன் கொள்கை வேற. அப்போ மட்டும் கொள்கையை விட அடகுமானம் வச்சிருவியா? அது விபச்சாரம் பண்ற மாதிரி இல்லை. விடாத, ஜெயிச்ச பிறகு கூட ஆளை மாறி மறுபடியும் வந்து இவனுக்கு கூட்டணி வைக்கிற. ஏன் வைக்கிற? நீ மெஜாரிட்டி அவனை ஆளை விட்டுற. ஏன் அவனை கூட்டி வச்சுக்கிட்டு நீ ஒரு இது வைக்கிற? இது என்னுடைய ஆலோசனை. அப்போ இவனுங்க எல்லாம் கூட்டணி வைக்கிறதெல்லாம் இந்த கக்கூஸ் கலூர் ஒருத்தர் இருக்கிறான் பாருங்க, திருமாவளவன், அவன் பேர் திம்மவாளுன்னு. அவன்லாம் வந்துட்டு இன்னைக்கு நாட்டு மக்கள் காலில் விழுந்து வணங்குற அளவுக்கு அவன் இன்னைக்கு வளர்ந்துருக்கிறான். பண்பாடே போயிடுச்சு அவனுங்களால. இந்த மாதிரி கூட்டத்தை தான் வச்சுக்கிட்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருப்பான். எல்லாம் திராவிடம் திராவிடம்னு சொல்லிட்டு எல்லாரையும் மயக்கி, திராவிடனா என்னையா, யாரை ஏமாத்துறீங்க? எல்லாரையும் ஏமாத்துறீங்க. தெலுங்குல 3 பகுதி உண்டு ஸ்லாங்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திருப்பதி அந்த பகுதியெல்லாம் ராயலசீமா பகுதி தெலுங்கு. அவன் நீங்கள் வந்தீங்கன்னா என்ன சொல்லுவான், ஆயனை வச்சினாரு அப்படிம்பான், ஆயனை வச்சினாரு அப்படிம்பான். அதே நீங்கள் ஹைதராபாத் பக்கம் போனீங்கன்னு வச்சிங்கன்னா தெலுங்கானா, அவன் ஆயன் வச்சுன்றும்பான். வச்சினாரு, ஆயனை வச்சினாரு, ஆயின் வச்சின்று தெலுங்கு. அதே நீங்கள் கோதாவரி பக்கம் போங்களேன், ஆயார் வச்சார். மாறி போச்சு பார்த்தீங்களா? எல்லாம் தெலுங்கு தான். இந்த 3 இந்த தெலுங்குல இருந்ததுனால திரிவிட பாஷைன்னு சொன்னான். இந்த திரிவிட பாஷையில் ஒன்று இவன் வச்சிருந்த தெலுங்கு யார்? karunanidhi எடுது. அவன் கணக்கா தன்னை மக்கள் மத்தியில் வந்துட்டு நம்ம தெலுங்குக்காரன்றதை காட்டிக்கூடாதுன்றதுனால என்ன பண்ணிட்டான், திராவிடம்னு சொன்னாக்கா கன்னடம், தெலுங்கு, தமிழ், மலையாளம்னு சொல்லிட்டு கட்டு கட்டி மக்களை ஏமாற்றிட்டான். ஏமாறுறது மட்டும்தானே நம்மளுடைய இது திறமை. அப்படி ஏமாத்திட்டான். இதுதான் திராவிடம்னா இதுதான். இவங்களுக்கும் அதுக்கு வந்து தொடர்பு உண்டு. நீ ஏன் அதை கொண்டு வந்து இங்கே புகுத்துற? அதை புகுத்தி ஏன் ஏமாத்தின? அது அந்த தாடிக்காரனும் இவனும் சேர்ந்து பண்ண வேலை. தமிழ்நாடுன்னு தான் சொன்னாங்க. இங்கே தமிழ்நாடுன்ற பேர் வந்தது காரணம் அண்ணா. அதுக்கு மூல காரணம் அண்ணா இல்லை, வடக்கத்துக்காரன். ஏன்டா நீங்கள் தமிழ்நாடுன்னு தமிழ் மொழி பேசுகிற ஒரு நாட்டை வச்சுட்டு நீ தமிழ்நாடுன்னு பேர் வைக்கலாமே, நீ எதுக்கு மெட்ராஸ் இதுன்னு வச்சிருக்கிறேன்னு சொல்லி கேட்டாங்க பார்லிமெண்ட்டில். அவர் ஒத்துக்கிட்டாரு. மற்ற இங்கேருந்து போனவங்க யாரும் ஒத்துக்கல. அண்ணா மட்டும்தான் நான் தமிழ்நாட்டுக்கு சீஃப் மினிஸ்டராக இருந்தால் நான் மாற்றுவேன்னாரு, மாற்றினார். அவர் மேலே எனக்கு பிடிக்காத இன்னொரு விஷயம் நான் சொன்னால், லாட்டரி சீட்டை கொண்டு வந்து மக்களை சோம்பேறியாக்குனார். அதுவும் அவர் பண்ண வேலை தான். அங்கேருந்து வருவாங்க ஈஞ்சம்பாக்கத்துல வந்துட்டு ஈராஸ் தேட்டரில் வந்துட்டு சினிமா பார்த்துட்டு அந்த கார்னெட் ஹோட்டல் பக்கத்தில் போய் ரோட்டில் படுத்து தூங்குவானுங்க எங்கள் ஊருக்காரங்க. எதுக்கு தெரியுங்களா? காலையில் லாட்ரி சீட்டு வாங்குறது. இப்படி ஒரு காலம்லாம் இருந்தது. இதெல்லாம் பார்த்து அனுபவிச்சிருந்தேன். இன்றைக்கி வந்துட்டு அனுபவ ரீதியாக வந்துட்டு என்னால் தாங்க முடியாமல் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான், இதையா உண்மை.
இல்ல, நிறைய தகவல்களை சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், இன்னும் நிறைய இருக்குது செய்திகள்,
மிகப்பெரிய விஷயம் இது. சரி, தொடர்ந்து இதே மாதிரி நம்ம பேசுவோங்க ஐயா.
பேச முடியும், பேச முடியும்.
இப்போதைக்கு ஒரு இடைவேளை கொடுப்போம். மிக்க நன்றி ஐயா.
ஆமாம், நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.